அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு புது காணொளி ஒன்று, முக்கியமான காணொ காணொளி ஒன்று, எல்லோருக்கும் ஒரு தேவைப்படுற நம்ம அரசாங்கத்தை பற்றின காணொளி தான் இது. அதை பற்றி தான் இன்றைக்கி கதைக்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவெலாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடியும் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கிருஷ்ணா, நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க வந்து கிருஷ்ணா தம்பி வந்து நாளைக்கு விடுதலை அப்படின்னு சொல்லி ஒரு சில வீடியோக்கள் வந்து நான் பார்த்தேன். எல்லோரும் கடவுளை வேண்டிக்கிங்க. இது வந்து ஒரு கிருஷ்ணாவுக்கு வந்து ஒரு சதியால் ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு கொடுமை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உண்மையாக பொய்யா? அதை வந்து அந்த கிருஷ்ணாவுக்கு வந்து எதிராக அவர் அவர் மேலே உள்ள பொறாமத்தனத்தில் க கதைக்கிற மக்களுக்கு வந்து அவர் வந்து அப்படி இருக்கிறது வந்து எல்லோருக்கும் சந்தோஷம். அதே ஏழை மக்கள், அவரால் உதவி பெற்ற மக்களாக இருக்கட்டும், இல்லை இன்னும் இருக்கிற ஏழை மக்களாக இருக்கட்டும், அவங்களாம் ரொம்பவே கவலைப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு சில வீடியோக்களும் நாங்கள் பார்த்தோம். பட் நாளைக்கு கிருஷ்ணா விடுதலை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. எனவே நாளைக்கு பார்ப்போம் அந்த கதையை. அது இல்லாமல் ஒரு சிலர் சொல்கிறாங்க கிருஷ்ணாவை வச்சு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நல்ல மனிதருக்கு குரல் கொடுக்கறது தவறே இல்லை. இப்போ அதனால தான் நம்ம கிருஷ்ணாவை பற்றி கதைச்சிக்கிட்டு இருக்கோம். ஓகே, நாளைக்கு போயிட்டு கிருஷ்ணாவுக்கு என்ன செய்து, நாளைக்கு என்ன நடக்க போகுது, இன்னும் பலரால் அவருக்கு வந்து இடையூறுகள் வருமா, பொறாமையினால் அவருக்கு எதுவும் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு சொல்லி இந்த கடவுள் ஒருத்தனுக்கு தான் தெரியும். எனவே நாளைக்கு அந்த பிரச்சனையை பற்றி பேசுவோம். ஓகே மக்களே, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து அவ அவசரமாக இன்றைக்கி வந்து அவசரமாக நான் வந்து ஒரு கட்டாயமாக அட்டனுக்கு போக வேண்டிய நிலம வந்துருச்சு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் தான் இருக்கோம். கட்டின ஒரு அவசரமாக வந்து என்னோட சொந்த வேலைக்காக அட்டனுக்கு போக வேண்டிய நிலம இருந்துச்சு. அப்போ நான் கொழும்புலேருந்து அட்டனுக்கு போனேன். நாங்கள் வந்து டெய்லி வந்து எங்கள் வீட்டு சொந்த வாகனத்தில் தான் போவோம். இன்றைக்கி வந்து வாகனத்தில் போக இயலாத ஒரு சிச்சுவேஷன்னால் பஸ்ஸில் போனோம். அவசரமாக போனனால சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ காலத்துக்கு சாதாரணமாக நான் இப்போ ஒரு பஸ்ஸில் போயிட்டு ஒரு இரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்றைக்கி தான் நம்ம வந்து பஸ்ஸில் போனோம். அப்போ அங்கே நடந்த ஒரு சில எங்கள் பொதுமக்களுக்கு நடக்கிற ஒரு சில கொடுமைகள், அதை பற்றி இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பேச போகிறோம். அப்போ அதுக்கு முன்னால் இந்த இந்த வீடியோவை வந்து பார்க்குற ஜனாதிபதி ஐயா கௌரவத்துக்குரிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அவர்களுக்கு போய் சேரும் வரைக்கும் இந்த வீடியோவை வந்து நீங்கள் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால் இது வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான வீடியோ. சரியா? வாங்க அந்த வீடியோவில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதில் ஒரு சில ஒரு இப்போது கொஞ்சம் வீடியோவை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் உங்களுக்கு நான் வந்து அப்டேட் ஜாயின் பண்ணி விட்றேன், பாருங்கள். ஓகே, என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி வந்து அட்டன் போகிற ஒரு நிலமையில போனோம். அங்கே போனால் அவ்வளோ ஒரு க்ரௌடு அந்த பஸ் ஹாலில். சரியா? அப்போ எங்களுக்கு தெரியாது தானே, அப்போ எனக்கு தெரியாது. அப்போ நான் நின்றுக்கிட்டே இருந்தேன். எங்கள் மாப்பிள்ளை போயிட்டு பஸ்ஸில் வந்து சீட் புக் பண்ண போனார். அவர் சரின்ட்டு நாங்கள் பாட்டுக்கு நின்றுட்டு இருந்தோம், நானும் எங்கள் சின்ன மகனும். அவன் நின்றுட்டு இருக்கைக்கில் கடைசியாக ஒரு சாதாரணமாக நாங்கள் அங்கே போவைக்கில் ஒரு நாலரை மணி இருக்கும். ஆறே காலுக்கு தான் அந்த பஸ் வந்து அடித்தாங்க. சிட்டி பஸ் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். சிட்டி பஸ்னால் என்னது, இலங்கை போக்குவரத்து சபை அப்படிங்கிறன்னு சொல்லி ஒரு பஸ் ஒன்று இருக்கும் தானே, இப்போ அந்த பஸ்ஸு தான் அது. சிவப்பு கலர், கலரையும் சொல்லிக்கிறேன். இப்போ அந்த சிவ ஒரு சிலர் தெரியாமல் இருப்பீங்க. அந்த பஸ்ஸு வந்து சிவப்பு கலராக வர்ற பஸ்ஸெல்லாம் வந்து நம்ம வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான பஸ்கள் தான் அப்படி வரும். இலங்கை போக்குவரத்து சபையை அப்படின்னு சொல்லி அப்படின்றது. ஆமாம், அப்போ நம்ம அந்த பஸ்ஸில் ஏறிட்டோம். சரிங்களா? ஏறின பிறகு அந்த உள்ளுக்கு ஏறினா அந்த சீட்டு பாருங்கள், முன்ன சாதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு வச்சுக்கிங்களே, இல்லை ரெண்டாயிரத்தி மூணு அப்படின்னு ஒரு காலகட்டம் வச்சுக்கிங்களே. அப்போயெல்லாம் நான் பஸ்ஸில் போகிற டைமில் அந்த பஸ்ஸில் வந்து நியாயமாக இடம் இருக்கும். ஒரு நல்ல ஒரு உட்காந்து போகிறதுக்கு, இங்கேருந்து நம்ம தூக்கம் முழிச்சு போகிறனால சில வேளை நம்ம பஸ்ல எல்லாம் தூங்குவோம். அப்போ அதுக்கான ஒரு வசதிகள்லாம் இருந்துச்சு, நல்ல நியாயமான இடங்கள் இருந்துச்சு. சரியா? இப்போ அந்த பஸ்ஸை போயிட்டு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு இப்படி யோசிங்களே, முன்ன வந்து ஒரு ஐம்பது பே ஐம்பது ஐம்பது பேர் போகிற பஸ்ஸில் வந்து எப்படி சீட்டு நல்லா தாராளமாக இருந்துச்சோ அதே வந்து சீட்டு வந்து இப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பஸ்கள்லாம் முன்னே ஐம்பது பேருக்கு சொல்ல வந்தால் இப்போ ஒரு நூற்றி ஐம்பது பேர் போகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படின்னா சின்ன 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 சீட்டு. இப்போ என்னோடய கையை எடுத்துக்கிங்களே, இந்த கையிலேருந்து இது வரைக்கும் ஆறு இன்ச்சுன்னு வச்சுக்கிங்களே, சரியா? இதே மாதிரி இன்னொரு பங்கு தான் இவ்வளோ, இன்னொரு பங்கு தான் இவ்வளோ. அப்போ இந்தளவு சீட்டு தான் அங்கே இருக்குது. நான் கையை வச்சு அளந்தும் பார்த்தேன். ஏன் அப்போ அதில் ஒரு ஒருத்தவங்க வந்து உட்காந்து போவேல்மா, அதில் உட்காந்து போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு மனுஷங்க வந்து எப்படி உட்காந்து போவாங்க? அப்படி உட்காந்து நல்லா நீட்டாக போவாங்க. ஏன்னு கேட்டால் நம்ம கொழும்புலேருந்து அட்டனுக்கு போகிறோம். அது மட்டுமா, கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் போகிறோம், அட்டன்லேருந்து யாழ்ப்பாணம் போகிறோம். அப்படி இப்படி நிறைய தூரங்களுக்கான இடத்துக்கெல்லாம் நம்ம வந்து பஸ்ஸில் வந்து நம்ம மக்கள் பொதுமக்கள் வந்து போகிறாங்க, சரிங்களா? அப்போ அப் இப்படி வச்சுக்கிட்டு சீட்டை இப்படி இருக்குது, இப்படி சாஞ்சிக்கிட்டு தான் உட்காந்துருக்கணும். கால் ரெண்டு இப்படி கீழே இப்படி சாஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கணும், இப்படி இப்படி உட்காந்துக்க வேண்டியதுதான். அப்போ ஒரு சுகம் இல்லாதவங்களை எடுத்துக்கிங்க, ஒரு கால் வருத்தமோ இல்லை என்னமோ ஒரு வருத்தம் இருக்குன்னு வைங்களேன், ஏன் அவங்க எல்லாமே எல்லாம் வசதி வச்சுக்கிட்டு இருக்காங்களா? இல்லையே. ம் அப்போ அவங்க எப்படி அந்த பஸ்ஸில் வருவாங்க? ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருக்கட்டும், ஏ அவங்க எப்படி அதில் உட்காந்து வருவாங்க? ம் இன்னொன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, முன்னையெல்லாம் இப்படி சீட் இருக்கும்போது இங்கனிக்கில் வந்து ஒரு இது ஒன்று இருக்கும், ஒரு பிடிச்சிக்கிறலாம். அப்படி நம்ம போய் உட்காந்து இப்படி இங்கிட்டு சாஞ்சா இப்படி பிடிச்சிக்கலாம், இங்கிட்டு சாஞ்சா இப்படி பிடிச்சிக்கலாம். இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இருக்கிற அந்த சீட்டு சின்னூண்டில் இப்படி சாஞ்சோம்னா இங்கிட்டு போயிட்டு அந்த மனுஷங்களோட இடிப்பட வேண்டியது தான், அங்கிட்டு சாஞ்சா அவங்க இங்கிட்டு வர வேண்டியது தான். ஒரு சில நேரத்தில் நேற்று பார்த்துருப்பீங்க, கண்டியில் பெரிய ஆக்சிடென்ட் ஒன்று, அந்த ஒரு கெண்டனரும் ஒரு ஆட்டோவும் போயிட்டு மோதி அந்த ஆக்சிடென்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா எதனால ஆக்சிடென்ட்கள்லாம் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நான் அப்போ தான் யோசித்தேன். அந்த பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு நிறைய ப பஸ்ஸு வந்து ஆக்சிடென்ட் ஆகி இப்படி எங்கள் பொதுமக்கள் வந்து இறந்து போகிறாங்க, வருத்தத்துக்கு போகிறாங்க. அவங்கள்ட்ட எந்த விதமான ஒரு வசதியும் இல்லை. மாணவர்கள் போகிறாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் இந்த போக்குவரத்து சபை அதெல்லாம் நீங்கள் போயிட்டு பார்க்க மாட்டீங்களா? அதனால் மதிப்புக்குரிய கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஐயா அவர்களே, நீங்கள் வந்து கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பார்வையில் இதையும் நீங்கள் போயிட்டு ஒரு நாளைக்கு எங்கள் பொதுமக்களோட அந்த பஸ்ஸில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அதனால இதையும் பார்த்து எங்களுக்கு வந்து சரி செஞ்சு தருமாறு நாங்கள் வந்து ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு கேட்டால் அந்த பஸ்ஸில் வந்து போகவே இயலாது, அவ்வளோ ஒரு க கஷ்டம். இப்போ நான் சொல்கிற இந்த கஷ்டம் வந்து கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் வந்து போயிட்டு பார்த்தாருன்னா விளங்கும். அப்போ அதனால நீங்கள் ஒரு நாளைக்காச்சும் அந்த மாதிரி எங்கள் எங்கள் பொதுமக்களுக்காக நீங்கள் வந்து அந்த பஸ்ஸில் ஒரு நாளைக்கு நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் அப்படின்னு நான் வந்து சொல்லிக்கிறேன். அப்போ அதனால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா என்ற பேரில் வந்து இதையும் எங்களுக்கு கிளீன் செஞ்சு தருவீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அந்த பஸ்ஸில் வந்து போகவே இயலாது, சரிங்களா? தூக்கம் தூங்கிக்கிட்டு இருக்கைக்குள்ள ஒரு பிரேக் அடித்தாங்கன்னு சொன்னால் புஷ்ஷுன்னு போயிட்டு இங்கிட்டு உழுவுது, பிடிக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்படி நேராக அப்படி ஸ்பீடாக வரக்கில அங்கிட்டிருந்து ஒரு வாகனம் வரும்போது பிரேக் அடித்தாங்கன்னா முன்னுக்கு போயிட்டு வந்து அந்த சீட்டுக்கு அடியில் தான் போயிட்டு நம்ம உழுவணும். உளுந்தோம்னா எப்படி எழும்புவீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடக்குது. ப்ரைவேட் பஸ்ஸை பற்றி எனக்குன்னா தெரியாது. அந்த கவர்மெண்ட் பஸ், அரசாங்க பஸ் வந்து இப்படியெல்லாம் நடக்குது. அதனால நாங்கள் வந்து கௌரவ ஜனாதிபதி ஐயா அனுரகுமார திசாநாயக்க அவங்ககிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டால், நீங்களும் ஒரு நாளைக்கு பயணித்து பாருங்கள் அந்த வாகனத்தில், அந்த சிட்டி பஸ்ஸில். உங்களுக்கு அதில் உள்ள ஒரு வருத்தம், ஒரு துன்பம், அதில் எங்கள் மக்கள் வந்து எப்படி போகிறாங்க, அவங்களுக்கு என்னென்ன இதனால் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. அப்போ அதனால் கிளீன் ஸ்ரீலங்காவில் இதையும் கொண்டு போயிட்டு சேர்த்து இதையும் சரி செஞ்சு தருவீங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு பொது மகனாக, ஒரு பொது மக்களுக்கு குரல் கொடுக்குற ஒரு பெண்ணாக உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐயா அவர்களுக்கு போயிட்டு சேரும் வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களையும், நீங்கள் எப்படி இந்த பஸ்ஸுங்களெல்லாம் போயிருக்கீங்களா, உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை வந்து கட்டாயம் தெரிவிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.